Praise the Lord. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதிகாலையில் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவருடைய பெரிதான கிருபைகள் நம்மை ஆட்கொள்ளும் என்கிறதுல சந்தேகமில்லை. விசுவாசத்தோடு தேவனுக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நாம் இப்போது தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 51வது அதிகாரம் 14வது வசனம். சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான், அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. சிறைப்பட்டு போனவன் சீக்கிரமாய் விடுதலையாவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் பாருங்க, அநேகர் பல குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான கவலைகள், பிள்ளைகளை குறித்த கவலைகள், பிள்ளைகள் சிறைப்பட்டு விட்டார்களே என்கிற பிரச்சனைகள். சத்ரு ஆத்துமாக்களை சிறைப்படுத்தி விடுகிறான். ஆம், பொல்லாதவன் ஜனங்களை சிறைப்படுத்தி விடுகிறான், வியாதியில சிறைப்படுத்தி விடுகிறான், பலவிதமான போதைப் பொருள்களை யூஸ் பண்ணுகிறதுல சிறைப்படுத்தி விடுகிறான், பற்பல விதமான காரியங்களிலே சாத்தான் நம்முடைய பிள்ளைகளை சிறைப்படுத்தி விடுகிறான். ஆனால் இந்த அதிகாலை நேரத்திலே சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறார். சிறைப்பட்டு போனவன் ஆம் தீவிரமாய் விடுதலை ஆவான் என்று சொல்லுகிறார். சீக்கிரமாய் விடுதலை ஆவான் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் தைரியம் கொள்ளுங்கள், ஆண்டவருக்குள்ள சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள்ள உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள், சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான். அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. அவனை பாதுகாக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அவன் சாவதில்லை, அவன் அப்பம் அவனுக்கு குறைபடுவதில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் காத்துக் கொள்வார், எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். வாஞ்சையோடு தேவனுக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. சங்கீத புத்தகத்தில் 126வது சங்கீதம் முதல் 2 வசனங்களை நாம் படிக்கிறோம். சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று பிரஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். ஆம், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களை மகிழ்ந்திருக்க பண்ண சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான். கலங்க வேண்டாம், கவலை வேண்டாம். ஆம், கர்த்தர் இந்த காரியத்தை நிச்சயமாக உங்கள் குடும்பத்திலே செய்து எல்லா சிறையிருப்புக்கும் உங்களை விலக்கி மீட்டு ஆண்டவருக்கு உகந்த ஜனமாக நிலை நிறுத்துவாராக. ஆமென். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுக்காக மனதுருகுகிற தேவனாயிருக்கிறீர். ஆண்டவரே, சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான் என்று சொல்லி இருக்கிறீர். தம்முடைய பிள்ளைகள் கவலைகளை மறந்து ஆண்டவருடைய வேலைக்காக காத்திருக்க கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், நன்மையாய் இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.